ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பங்கு முதலீடு செய்வது எப்படின்ற சீரீஸில் Risk Management பண்ணுறதை பற்றி தொடர்ந்து உரையாடப் போகிறோம். முதல்ல நான் சொன்ன ரிஸ்க்கு சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் எப்படி டீல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இருந்தது. இப்போ செக்டரல் அலோகேஷனை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்றத பற்றி பேச போகிறோம். ஒரு ஒரு லட்ச ரூபாய் போர்ட்ஃபோலியோவில் ஒரு துறைக்கு எவ்வளவு நீங்கள் ஒதுக்கி இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இப்போது ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் நிஃப்டிலேயே போடுறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் ஃபைனான்ஷியல்ஸில் இருப்பீங்க. அதே போல் எஃப்எம்சிஜியில் உங்களுக்கு ஹை அலோகேஷன் இருக்கும். ஆனால் இன்ஃப்ராக்கு அலோகேஷன் குறைவாக இருக்கும். நிஃப்டிக்குன்னு நீங்கள் ஒரு பை சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் உங்கள் போர்ட்ஃபோலியோக்கு அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை இல்லை, தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பெல்லாம் நீங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு மாற்றமை கொண்டு வரீங்களோ, இந்த ஒன் லேக்கில் நீங்கள் வாங்கின ஸ்டாக்ஸ் அப்ரிஷியேட் ஆகி அதில் ஒரு ஷேரை விற்றுட்டு இன்னொரு ஷேரை வாங்கும்போது இந்த செக்டோரல் அலோகேஷன் எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து கவனிக்க வேண்டும். அப்படி நீங்கள் கவனிச்சாதான் உங்களுக்கு போர்ட்ஃபோலியோ ரிஸ்க்கை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்ற ஒரு பிடிப்பும் புரிதலும் எளிதில் வரும். அந்த புரிதலை வருவதற்கு செக்டோரல் அலோகேஷன் மிக மிக முக்கியம். இன்றைக்குள்ள மார்க்கெட்டில் ஒரு ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கிறவங்களோட போர்ட்ஃபோலியோவில் நிச்சயமாக ஒரு செக்டர் அதிகமான ஒரு வெயிட்டேஜில் இருக்கலாம். நாளைக்கு அந்த செக்டருக்கு இருக்கக்கூடிய கிராக்கி குறையலாம், இன்னொரு செக்டருக்கு கிராக்கி கூடலாம். இது தொடர்ந்து மார்க்கெட்டில் நடந்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான். உதாரணத்துக்கு போன ஜனவரி ஃபார்மா செக்டருக்கு கிராக்கி கம்மியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஃபார்மா செக்டருக்கு கிராக்கி ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு ஃபைனான்ஷியல்ஸ்க்கு கிராக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு வருஷம் கழித்து எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்ஃப்ராக்கு கிராக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது. யாருமே இன்ஃப்ராவை பற்றின அதிக புரிதல் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் ஓரிரு ஆண்டுகளில் இது மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இப்படி இன்னைக்கு ஒரு செக்டருக்கு இருக்கக்கூடிய அலோகேஷன் அதிகமாக இருந்ததுனாக்கா அந்த செக்டருக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் அங்கீகாரமும் ஏற்கனவே கிடைச்சிருச்சுன்னா அப்போ அந்த செக்டரில் அலோகேஷனை நீங்கள் மேனேஜ் பண்ணணும், அதை ஓரளவு குறைக்க வேண்டும். அப்படி குறைக்கும் போது ரெண்டு விஷயம் நடக்குது. அந்த செக்டர் நாளைக்கு கொஞ்சம் சரிஞ்சுதுன்னா நீங்கள் உங்கள் மே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டாவது, இன்னொரு செக்டரில் நீங்கள் போகிறதுக்கும் நீங்கள் ஸ்பேஸை க்ரியேட் பண்ண முடியும். ஸோ செக்டரல் அலோகேஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் ஒரு ஒன் லேக் போர்ட்ஃபோலியோ வச்சுருந்தா இந்த ஒன் லேக் போர்ட்ஃபோலியோக்கு செக்டர் வைஸ் ஒரு பை சார்ட் போட்டு எந்த செக்டரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதோடைய வெயிட்டேஜ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு செக்டருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே அலோகேஷன் போச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் அதை ட்ரிம் பண்ணுறது வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கின ஸ்டாக்ஸ் அப்ரிஷியேட் ஆகும்போது இந்த twenty five percent thirty seven or forty percent ஆகும்போது எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிராஜுவலாக ட்ரிம் பண்ணிகிட்டே வரணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் லிக்விடிட்டி வரும். அதே சமயத்தில் அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் நாளைக்கு இன்னொரு செக்டரை ஸ்லோவாக வாங்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளை சமீப காலங்கள்லேருந்து சொல்கிறேன். எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் கொடி கட்டி பறந்தது இந்த கோவிட் வந்த உடனே. ஏன்னா அந்த நுகர்வு குறையவே இல்லை இல்லையா. அதே சமயத்தில் இன்ஃப்ராவில் இருக்கக்கூடிய எல்என்டியினுடைய மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் வந்தது. அப்போது எஃப்எம்சிஜி செக்டருக்கு அலோகேஷன் அதிகமாக இருக்கிறவங்க அதில் ஒரு பகுதியை விற்றுட்டு இன்ஃப்ராவில் போட்டிருந்தா இன்றைக்கி அதுலேயும் லாபம் சம்பாதித்திருக்க முடியும். அதே மாதிரி ஃபார்மாவுடைய மதிப்பு போன ஜனவரிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாறி இருக்குது. அப்போது உங்கள் அலோகேஷன் முன்னாடி ஒரு இருபது பர்சன்ட் இருந்ததுன்னா இன்றைக்கி அது நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். நிச்சயமாக அந்த எக்ஸஸ் அலோகேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணி அதிலிருந்து பணத்தை எடுத்து நீங்கள் கேஷாவோ அல்லது லிக்விட் ஃபண்ட்லேயோ வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னொரு செக்டருக்கு நீங்கள் ஸ்பேஸை க்ரியேட் பண்ண முடியும். மார்க்கெட் இறங்கும் போது அந்த செக்டருக்கு நீங்கள் போக முடியும். இன்றைக்குள்ள மார்க்கெட்டில் இந்த செக்டாரல் அலோகேஷன் ஒரு செக்டர் சார்ந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு அலோகேஷன் இருந்ததோ மார்க்கெட் தன்னுடைய டைரக்ஷனை மாற்றுவது என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. அதே செக்டரல் அலோகேஷனில் மாட்டிக்கிட்டு இருந்தவங்க பெரும்பாலானவர்கள் அந்த புதிதான நகர்வில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கே ரொம்ப டிலே ஆகிடும், பார்ட்டிசிபேட் பண்ணாமலே விட்டு கூட போயிடும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் இன்ஃப்ரா அண்டு பவர் செக்டரில் ரொம்பவும் ஃபோக்கஸ்டாக இருந்தவங்க அதிலேயே ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டிட்டு மூணு வருஷம் ஓட்டிட்டு அதிலிருந்து மாறி வராதனால எஃப்எம்சிஜியும் ஃபார்மாவையும் அந்த மார்க்கெட் பாட்டமில் வாங்க தவறிட்டாங்க. இன்றைக்கி அதே அப்சஷனை எஃப்எம்சிஜி ஃபார்மாவில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சைக்கிளில் நீங்கள் மிஸ் பண்ண வாய்ப்பை அடுத்த சைக்கிளில் தான் பிடிக்க முடியும். அதனால் இன்றைக்கி உங்கள் செக்டரல் அலோகேஷன் என்னன்றதை பார்த்து எந்த செக்டருக்கு நீங்கள் எக்ஸஸ் அலோகேஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த அலோகேஷனை மதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த செக்டரல் ரிஸ்கையும் நீங்கள் குறைச்சிருவீங்க. இன்னொரு செக்டரில் உங்களுக்கு டைவர்சிஃபிகேஷனும் கிடைக்கும். இன்னொரு செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பையும் நீங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிறீங்க. ஓவராலாக ஒரு ஹெல்த்தி ஹோலிஸ்டிக் போர்ட்ஃபோலியோ வளர்க்குறதுக்கும் நீங்கள் உங்களுக்கே அந்த வாய்ப்பை கொடுத்துக்கொள்கிறீர்கள். செக்டரல் அலோகேஷன் வந்து ஸ்டாக் அலோகேஷனை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா போர்ட்ஃபோலியோ பேலன்ஸ் அதன் மூலமாக தான் நம்ம அடைய முடியும். போர்ட்ஃபோலியோடைய Risk Management அதன் மூலமாக நம்ம நிச்சயமாக நல்ல விதமாக கடைபிடிக்க முடியும். ஒரு செக்டாருக்கு ஒரு கோட்டான்னு இருக்கும்போது அந்த செக்டாருக்குள்ளே நம்ம என்ன வச்சுருக்கோன்றதை நம்ம இன்னும் க்ளோஸாக கவனிப்போம். நல்ல ஸ்டாக்ஸை மாத்திரம் வச்சுக்கிட்டு வீக்கர் ஸ்டாக்கை விற்றுருவோம். ஸோ இந்த செக்டருக்கு எவ்வளோதானா இதில் எது நமக்கு இருக்கணுங்கிறதுல இன்னும் உன்னிப்பாக இருப்போம். அந்த கவனம் நமக்கு நல்ல பலன்களை நெடுங்காலத்தில் கொடுக்கும். ஸோ செக்டரல் அலோகேஷனுங்கிறது ஒரு Risk Management டூல் மட்டும் இல்லை, அது ஒரு பர்சனல் டிசிப்ளினையும் இன்வெஸ்ட்மெண்ட் டிசிப்ளினையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டிய தருணத்தில் நாம் இப்போது இருக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லட்சம் ரூபாய் போர்ட்ஃபோலியோவாக இருந்தாலும் அதையும் ஒரு முறையான ஒரு சரியான வழியில் ஒருத்தர் நடத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக இந்த வீடியோவை பார்க்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.